என்னோட யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி ஏபிஎன் ஆந்திர ஜோதி அப்படின்ற ஒரு தெலுங்கு சேனலில் ஒருத்தர் பேசியிருக்கிறாரு. நான் இப்போ எந்த நியூஸ் சேனல்லையும் பார்க்குறது பழக்கம் இல்லை. இது வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ஃபார்வர்ட் பண்ணாங்க, அதனால் இது அந்த விஷயத்த வீடியோ பார்த்தேன். அதில் என்ன சொல்லியிருக்கேன், அந்த Kashmir இல் வந்து பயங்கரவாதிகள் வந்து அங்கே ஷூட் பண்ணிட்டாங்க. அதில் நிறையா ஹிந்துஸ் செத்து போயிட்டாங்க. அது வந்து தேசம் நாட்டு மேலே பயங்கரவாதிகள் ஊடுருவல் அப்படிங்கிற டாப்பிக்கே தப்பு அப்படிங்கிறாரு. என்னென்னா, இது ஹிந்துஸ் மேலே ஏற்பட்ட ஒரு அராஜகம் அப்படின்னு தான் சொல்கிறாரு. காரணம் என்னென்னா, இது எந்த தமிழ் சேனலாக சொன்னாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நம்ம நியூஸ் பார்க்காதனால எனக்கு தெரியாது. நான் வந்து தெலுங்கு சேனலில் பார்த்ததை சொல்கிறேன். அது வந்து அந்த பயங்கரவாதிகள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஆண்களோட பேண்ட்டு இன்னர் வேர்லாம் திறந்து ஓப்பன் பண்ணி அவங்க ப்ரைவேட் பார்ட்ஸில் எப்படி இருக்குன்னு பார்த்துருக்குறாங்க. என்னென்னா, பொதுவாக அந்த முஸ்லீம்ஸ் எல்லாம் வந்து சுன்னத்துன்னு நினைக்கிறேன் அது பேர். அவங்க வந்து ஸ்கின் எடுத்துருவாங்க. நம்ம ஹிந்துஸ்லாம் அந்த பழக்கம் இல்லை, அது அவங்கவுங்க சம்பிரதாயம், நம்ம அதை மதிப்போம். அதனால் வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பேரெல்லாம் கூட அவங்க கேட்கல. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அந்த சுன்னத்துன்னு அது பண்ணல, அவங்க ப்ரைவேட் பார்ட்ஸ் அப்படியே இருக்குது, ஸ்கின்னோடு இருக்குன்னா அவங்கள ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க ஹிந்துஸ் மேலே மட்டும்தான் அவங்க அந்த ஷூட்டிங்கை பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இது வந்து எப்படியோ தேசத்து மேலே வந்து ஒரு பயங்கரவாதிகள் ஊடுருவல்னு எப்படி சொல்லலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் சொல்கிறாரு. எந்த அளவுக்கு அராஜகம் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தா, உங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆன 5 நாளாக ஒரு பெண் குழந்தை வந்து அந்த கத்தல் கத்தல் கத்தி அழுதுருக்கு. அதில் சில பெண்கள் வந்து எங்கள் புருஷனை கொன்னுட்டீங்களே, எங்களை ஏன் விட்டு வச்சுருக்கீங்க, எங்களையும் கொன்னுடுங்கன்னு சொன்னதுக்கு கொல்ல மாட்டோம், நீ போய் மோடிக்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சொன்னவங்கெல்லாம் ஒரு 15 வயசு 30 வயசுக்குள்ளே இருக்க பசங்க. அவங்களுக்கெல்லாம் மோடியை பற்றி வார்த்தை சொல்கிறதுக்கு கூட எந்த ஒரு அருகதையுமே கிடையாது. ஏன்னா அவர் வந்து அவருக்கு எகென்ஸ்டாகவும் நம்ம ஹிந்துஸில் இருக்கிறோம், ஓட்டு போடாதவங்க நிறையா பிரிவினை நம்ம இதில் வந்து பார்ட்டிஸ் நிறையா இருக்குது, அது வேறு விஷயம். ஆனால் வந்து ஒரு தேசத்தில் வந்து ஒரு பிரதான் மந்திரி அவர், முக்கிய ஒரு பிரைம் மினிஸ்டர் அவர். அதோடு இல்லாமல் அவர் வந்து ஜனங்களால் ஓட்டு போட்டு செலக்ட் பண்ண ஒரு பிரைம் மினிஸ்டர். அவரை பற்றி பேசுகிறதுக்கோ அவர் பேரை சொல்கிறதுக்கோ இவங்களுக்காக எந்த ஒரு அருகதையும் இல்லை அப்படின்றதையும் அவர் மென்ஷன் பண்ணார். இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, இவங்களுக்கு வந்து Kashmir வந்து நம்ம அது இந்தியாவை சேர்ந்தது தான், அது எக்காரணத்தை கொண்டும் அது வந்து பாகிஸ்தானை சேர்ந்தது கிடையாது. அப்படி யாராவது இவங்க யோசிச்சாங்கன்னா இவங்க பாகிஸ்தானுக்கே போகலாம், இங்கே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதையும் அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக பேசியிருக்கிறாருங்க. அந்த மாதிரி உணர்ச்சி பூர்வமாக பேசுகிறதுக்கு எனக்கு தெரியாது. அதனால் வந்து இது அவர் சொன்னதை நான் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு தெலுங்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா ஏபிஎன் ஆந்திரஜோதியில் நீங்கள் யூடியூப்பில் அடித்து பார்த்துக்கலாம். லிங்க்கெல்லாம் அனுப்புறதுக்கெல்லாம் எனக்கு தெரியல, எப்படி யூடியூப்பில் லிங்க்கு இது பண்ணுறதுன்றது எனக்கு தெரியாது.
அது சொல்கிறது, அவர் பேசின விஷயங்கள் எல்லாமே 100% உண்மையான விஷயந்தான். இது வந்து நடக்காத விஷயத்தையோ இல்லை கற்பனை பண்ணியோ அவர் சொல்லலை. நடந்தாங்க, என்ன நடந்ததோ அதை தான் சொல்லியிருக்கிறாரு. அதோடு இல்லாமல் 70% ஹிந்துஸ் இருக்கிற ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு அராஜகம் நடக்கிறதுனா மைனாரிட்டின்ற பேரை சொல்லிட்டு ஏமாத்துறதா, அப்படி இல்லாட்டி வந்து ஹிந்துஸ் எல்லாம் என்ன செஞ்சாலும் பொறுத்துக்கிட்டு போவாங்க அவங்க அப்படின்ற நினப்பா, அப்படி இல்லாட்டி ஹிந்துஸ் எல்லாரையும் நம்ம வந்து நம்ம எல்லாரையும் அனுசரித்து போவோங்கிறதுனால அந்த ஒரு இதுவா அப்படின்றதையும் கேட்டிருக்காரு. இது வந்து லண்டனில், யூரோப் கண்ட்ரீஸ்லாம் வந்து ஹிந்துஸ் மேலே பர்டிகுலராக அராஜகம் நடக்குதுன்றதையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதில் இன்னொரு விஷயம் முக்கியமானது மென்ஷன் பண்ணியிருக்காரு. என்னென்னா, எல்லா முஸ்லீமும் பயங்கரவாதத்தை சேர்ந்தவர்கள் இல்லை, ஆனால் பயங்கரவாதத்தில் இருக்கிற எல்லாரும் டெரரிஸ்ட் எல்லாருமே முஸ்லீம்ஸ் தான் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து இதில் நான் சொன்ன எல்லா வார்த்தைகளையும் அவரோட வீடியோஸை பார்த்து நான் சொன்னது தான். என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் எதுவுமே இதில் கிடையாது. எனக்கு இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான்.